அப்படி செல்வத்தாலும் உடலாலும் சக்தி இல்லை என்றால் உங்களுடைய ஆப்ஷன் என்ன? நோன்பு வச்சு கொள்ளுங்க, அது உங்களுக்கு இதற்கு பதிலாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடருங்கள், பின்னால் இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். அல்லாஹுடைய மார்க்கத்திலே காரணம் இல்லாமல் யாரும் திருமணத்தை விடுவதற்கு அனுமதி கிடையாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவியை மூன்று சஹாபாக்கள் சந்திக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய இரவு வணக்கத்தை பற்றி கேட்கிறார்கள். அதை கேட்டவுடன் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி வணக்க வழிபாட்டிலே ஈடுபடும் பொழுது நாம் ஈடுபடக்கூடாதா? அதனால் ஒருவர் சொன்னார், நான் பெண்களை திருமணம் செய்ய மாட்டேன், இனிமேல் வணக்க வழிபாட்டிலேயே வாழ்க்கையை கழிக்கப் போகிறேன். இன்னொருவர் சொன்னார், நான் பகலெல்லாம் சாப்பிட மாட்டேன், முழுவதுமாக நோன்பை நோற்கப் போகிறேன். இன்னொருவர் சொன்னார், நான் இரவெல்லாம் உறங்க மாட்டேன், விழித்திருந்த அல்லாஹுவை வணங்குவேன். அல்லாஹுடைய தூதருக்கு இந்த வார்த்தைகள் கேள்விப்படுகிறது. சொன்னார்கள், மாபாலு அக்வாமின் காலு கதா வ கதா, இந்த கூட்டத்திற்கு என்ன நேர்ந்தது, இப்படி இப்படி கூறுகிறார்களே. லகின்னி உஸல்லி வ அனாம், இரவிலே நானும் தொழுகிறேன், இரவிலே சிறிது நேரம் நான் உறங்குகிறேன். வ அசூம், சில நாட்கள் நான் நோன்பு வைக்கிறேன். வ உஃப்திர், சில நாட்கள் நோன்பை விடுகிறேன். வ அதஸவ்வஜுன் நிசா, பெண்களை நான் திருமணம் செய்கிறேன். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என் வழிமுறையை புறக்கணித்தாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. ஃபஇன்னி அத்தஸவ்வஜுன் நிசா, பெண்களை நான் திருமணம் செய்கிறேன், யார் என் வழிமுறையை புறக்கணித்தாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதன் மூலமாக அல்லாஹுடைய மார்க்கத்திலே முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள சட்டம் என்னவென்றால், யகூனு வாஜிபன், ஒரு ஆணின் மீது திருமணம் கடமையாகும். ஒரு ஆணின் மீது இது திருமணம் என்பது அல்லாஹுடைய மார்க்கத்திலே ஒரு சுன்னா. திருமணம் என்பது அல்லாஹுடைய மார்க்கத்திலே ஒரு சுன்னா. இந்த சுன்னா எப்போது ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமையாக மாறும் என்றால், மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், எப்போது அவர் தன்னுடைய இச்சையை கட்டுப்படுத்த முடியாமல் ஜினாவில் விழுந்து விடுவார் என்று செல்வமும் உடல் வலிமையும் இருந்து பயந்தால், செல்வமும் உடல் வலிமையும் இருக்கிறது, ஆனால் வேறு தடங்கல்கள் அவர் திருமணத்திற்கு இருக்கின்ற காரணத்தால் அவர் திருமணத்தை விட்டு ஒதுங்கி வாழ்கிறார் என்றால் இவருக்கு ஒதுங்கி வாழ அனுமதி கிடையாது. இவர் தன் ஈமானை, பார்வையை, கற்பை பாதுகாப்பதற்காக திருமணம் செய்வது வாஜிப். சட்டம் புரிகிறதா? திரும்ப சொல்லவா? இச்சையை கட்டுப்படுத்த முடியாமல் தன் இயற்கையான ஆசைகளை இயற்கையான ஹலாலான வழியில் செயலவழிக்க ஆசை இருந்தும், வசதியும் உடல் வலிமையும் இருந்தும் வேறு வேறு காரணங்களுக்காக, வயதை காரணம் காட்டியோ அல்லது குடும்பத்தில் பெண்கள் இருக்கிறார்கள், இன்னும் எம்முடைய பெற்றோர்கள் அனுமதிக்கவில்லை என்ற காரணம் காட்டியோ ஹராமிலே விழுந்து விடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஆணுக்கு இதை விடுவதற்கு, நிக்காஹை விடுவதற்கு அனுமதி கிடையாது. ஹராமிலே விழுந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் காரணத்தால், உடல் வலிமையும் செல்வமும் இருக்கின்ற சூழ்நிலையால் இவர் திருமணம் செய்வது கடமை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். யாருக்கு இது அனுமதிக்கப்பட்டது? சுன்னா, பொதுவானது. செல்வம் இல்லை, அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு தன்னுடைய இச்சையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, ஹராமிலே விழுவதை குறித்த பயம் இல்லை என்றால் இவர் எப்போது விரும்புகிறாரோ அப்போது திருமணம் செய்யலாம். இவருக்கு வாஜிப் கிடையாது. இவர் எப்போது விரும்புவாரோ அப்போது திருமணம் செய்யலாம். அடுத்த பிரிவு யார் என்றால், யாருக்கு செல்வம் இருக்கிறது ஆனால் இயற்கையான ஆசைகள் இல்லை, அல்லது இயற்கையான ஆசைகள் இருக்கிறது செல்வம் இல்லை என்றால், இவருக்குரிய சட்டத்திலே மார்க்க அறிஞர்கள் இரண்டு குழுக்களாக பிரிகிறார்கள். ஒரு கூட்டம் சொல்கிறது, இயற்கையான ஆசை இல்லாதவர்கள் திருமணம் செய்வது அனுமதிக்கப்பட்டதுதான், ஆனால் அதை விட்டு விலகி இருப்பது அதை விட சிறந்தது.
அதைவிட சிறந்தது. அந்த பெண்ணுக்குரிய கடமையை நிறைவேற்ற முடியாமல் இருக்கக்கூடிய இவர் அந்த திருமணத்தை விட்டு விலகி இருப்பது செய்வதை விட, திருமணம் செய்வதை விட சிறந்தது. செல்வம் வசதி இருந்து ஹராமிலே விழுந்து விடுவார் என்று பயமுள்ள எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமை திருமணம் செய்வது. செல்வம் இல்லை, வசதியும் இல்லை, உடல் வலிமையும் இல்லை என்றால் இவர்கள் எப்போது அதை அடைகிறார்களோ அப்போது விரும்புவது போல திருமணம் செய்யலாம். ஹலாலிலே நிலைத்திருப்பார்கள், ஹராமிலே விழமாட்டார்கள் என்ற பயம் இல்லை என்றால், இயற்கையான ஆசைகள் இல்லாத ஆணோ பெண்ணோ திருமணம் செய்வது அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் அதைவிட சிறந்தது திருமணத்தை விட்டு விலகி வாழ்வது. இந்த சட்டங்களைத்தான் மேலே குறிப்பிட்ட வசனங்களை கொண்டும் ஹதீசுகளை கொண்டும் எம்முடைய மார்க்க அறிஞர்கள் எமக்கு தொகுத்து தருகிறார்கள். இன்று முஸ்லிம் சமூகத்தை பார்க்கிறோம். நிதர்சனமான உண்மை என்னவென்றால், இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு ஆணுக்கு திருமணம் எப்போது முடித்து கொடுக்கப்படுகிறது? எப்போது முடித்து கொடுக்கப்படுகிறது? அந்த பெற்றோர்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது. அப்படித்தானே? இல்லை யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அந்த பெற்றோர்கள் எப்போது அந்த ஆணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நாடுகிறார்களோ அப்போதுதான் அது எத்துணை வயதாக மாறினாலும் பரவாயில்லை, எங்களுடைய விருப்பத்தின்படிதான் எங்களுடைய மகனுக்கு திருமணம். பெண்களாக இருந்தாலும் அதே நிலைமைதான். அப்படித்தானே? செல்வத்தை சம்பாதிப்பார், லட்ச லட்சமாக சம்பாதிப்பார், உடல் வலிமையும் பெற்று வருவார். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவர் தன்னுடைய இயற்கையான ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாமல் ஹராமிலே விழுந்திருப்பார். அதை பற்றி கூட அந்த பெற்றோர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவரை ஹராமிலிருந்து தடுத்து ஹலாலை செய்ய வைப்பதற்கு அந்த பெற்றோர்கள் தயங்குவார்கள் அல்லது பயப்படுவார்கள். என்ன இந்த வயசிலேயே கல்யாணம், 22 வயசு 23 வயசு தானே ஆயிருக்கு, இன்னும் என் புள்ள சின்ன புள்ள தானே, 28 30 30 வயசு வந்த பிறகுதான் என் பிள்ளைக்கு நல்ல மெச்சூரிட்டி வரும், என் புள்ள ஒரு தரத்துக்கு வருவான், அப்போதான் கல்யாணம் பண்ணணும். அவனுக்கு 10 வயசுல தங்கச்சி இருக்கு, 22 வயசானாலும் இன்னொரு 10 வருஷம் பொறுத்தாதான் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். அதுவரை இவன் காத்திருந்தா பிரச்சனை இல்ல. அவனுக்கு என்ன அவ்வளவு அவசரம், இருக்கட்டுமே கல்யாணம் முடிக்காமன்னு சொல்லிதான் இல்ல மஷா அல்லாஹ் எம்முடைய பெற்றோர்களுடைய எல்லா பெற்றோர்களும் இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லோரின் முடிவும் இதுதான்.